Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
இன்னும் 8 ஆண்டுகளுக்குள் கூடைப்பந்து போட்டியில் இந்திய அணி ஒலிம்பிக்கில் விளையாட வேண்டும் என்பதே தங்களது லட்சியம் என்று இந்திய கூடைப்பந்து சம்மேளன தலைவர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தின் வருடாந்திர பொதுக்குழு கூட்டத்தில் அந்த அமைப்பின் தலைவர் ஆதவ் அர்ஜுனா, பொருளாளர் செங்கல்வராயா நாயுடு, செயல் உறுப்பினர் அசீஸ் அகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னையை அடுத்த உத்தண்டியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இந்திய கூடைப்பந்து விளையாட்டின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டன. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைப்பின் தலைவர் ஆதவ் அர்ஜுனா, கிரிக்கெட், கால்பந்து மற்றும் கபடிக்கு அடுத்து மிக பிரம்மாண்டமான தொடக்க விழாவுடன் கூடைப்பந்து போட்டிகளை நடத்தவும், அவற்றை பெரும்பாலும் மெரினா, ஜுஹு, வைசாக் உள்ளிட்ட கடற்கரை நகரங்களில் நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாக கூறினார். விரைவில் ஆசிய விளையாட்டுகளில் இந்தியாவின் சார்பில் கூடைப்பந்து அணி பங்கேற்க வேண்டும் என்றும், 8 ஆண்டுகளுக்குள் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் அளவிற்கு இந்திய அணி தயார் செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் விருப்பம் தெரிவித்தார்.
கூடிய சீக்கிரத்தில் லீக் வந்து பெரிய அளவில் நடக்கும். எந்த அளவுக்கு வந்து கிரிக்கெட்டுக்கு அப்புறம் ஃபுட்பால் பெருசாக வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஒரு இனாகிரேஷனோட ஸ்டார்ட் ஆச்சோ, அதே அதற்கு மேலே பாஸ்கெட் பாலோட லீக் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்ஸ். இல்லை, நீங்கள் அப்டேட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு தான் நம்பர் 1 இன் இந்தியாவில், நம்பர் 1. ரெண்டாவது கிரிக்கெட் வந்து பார்க்குறாங்க, ஆனால் ப்ரொஃபஷ்னலாக விளையாடுறது வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக விளையாண்டு ரூரல்லேருந்து விளையாடக்கூடிய பிளேயர்ஸ் யார் பார்த்தீங்கன்னா, ஒலிம்பிக் கேம்ஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ், ஒலிம்பிக் கேம்ஸில் இருக்கக்கூடிய கேமில் தான் விளையாடுறாங்க. நீங்கள் கிரிக்கெட் வந்து ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப ரூரலில் விளையாண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே பேஸ்கெட் பால் இருக்கும், கபடி இருக்கும், வாலிபால் இருக்கும். ஸோ ரூரல்லேருந்து வரவங்க எல்லாருமே ஒலிம்பிக் கேம்ஸை தான் நிறைய வந்து 70% சூஸ் பண்ணுவாங்க. அந்த சூஸ் பண்ணி ஸ்டேட் டீமில் விளாண்டு அவங்களுக்கு கிடைக்கிற கவர்மெண்ட் ஜாப்பில் தான் மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அவேர்னஸ்லாம் இல்லை. அதிகமாக ரூரலில் இருந்தால் பிளேயர்ஸே வராங்க. இங்கே முக்கியமாக சொன்னால் நானே ரூரலில் தான் விளாண்டு வந்து ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் நேரு ஸ்டேடியத்தில் வந்து படித்து ஸ்காலர்ஷிப்பில் படித்து இன்னைக்கு கடைசியில் பேஸ்கெட்பால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ அதனால் வந்து ரூரல் அவேர்னஸ் இல்லாமல் இல்லை. நான் வந்து திருச்சியிலேருந்து வந்து எஸ்டிஏடியோடைய கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் படித்த பையன் நான்ங்கிறதுனால சொல்கிறேன். நான் அப்போயே அவேர்னஸ் நிறையா இருந்துச்சு.